வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட மீன் தொட்டி இருக்கோ பார்க்க போகிறோம். என்னதான் இன்றைக்கு ஒரு ஆச்சரியம் ஒன்று நடந்துச்சு. இப்போ வேலை முடிஞ்சு வந்து வீட்டை நான் மீன் தொட்டியை பார்த்தேன். நிறைய குஞ்சுகள். இது முதல் தரம் இல்லை, இது பல தடவை நடந்திருந்தாலும் ஆனால் இன்றைக்கு எதிர்பார்க்காத அளவு நிறைய குஞ்சுகள் மீன் தொட்டிகள் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன ஆச்சரியம்டா, ரெண்டு மீன்கள் எப்போவுமே இந்த குஞ்சுகளுக்கு காவல் காக்கும். அவைகள் சில நேரங்களில் வந்து இந்த மீன் குஞ்சுகளை வாய்க்கில் வச்சிருக்கும். வாய்க்கில் வச்சுட்டு வேறு இடங்களெல்லாம் மாற்றுங்கள். இது இங்கே மட்டுமில்லை, ஒரு ரெண்டு மூணு இடத்துல இந்த குட்டி போடுற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. அதாவது மண்ணெல்லாம் தோண்டி கல்லெல்லாம் தோண்டி கிடங்குகள் பெரிய பெரிய குழிகள் எல்லாம் வெட்டி வச்சிருக்கணும் அவைகள் குட்டி போடுறதுக்காக. ஆனால் இது வ வளர்ந்து வர மட்டும் காவல் காக்கும். ஆனால் என்ன, இதுக்கு முதல் போட்ட குஞ்சுகள் வந்து கணக்கை செத்துட்டுது. அதாவது இவையிலே பிடிச்சி சாப்பிட்ருவினோம். நாங்கள்லாம் காப்பாற்றினா சரி, ஒரு பத்து நாளைக்கு இவையில் பாதுகாத்து வச்சிருப்பினோம். அதுக்கு பிறகு மெல்ல மெல்லவாக ஒரு நாளைக்கு வந்து சாப்பிடுவினோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து போன மாதம் போட்டது. போன மாதம் இல்லை, போன கிழமை. இதில் ஒரு அஞ்சாறு குஞ்சு தான் தப்பி இருக்குது, மிச்செல்லாம் சாப்பிட்டுனோம். ஆனால் இந்த முறை நான் அவையில் வந்து நான் பிடிச்சி அப்புறம் வேறு தொட்டிக்குள்ளே போட்டு வளர்க்க போகிறேன். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் அடுத்த மீன் தொட்டிக்குள்ள என்னென்னு சொன்னால், இதுக்குள்ள என்ன விஷயம்னு சொன்னால், இந்த எல்லாமே கோல்பிஸ் தான். இதில் நிற்கைய காட்டன் அந்த கோல்பிஸ்ன்ற விசேஷம் என்னென்னு சொன்னால், இது வந்து எங்களோட வீட்டில் தான் முட்டை இட்டு குஞ்சு பொரித்தது. இந்த குஞ்சு அதில் எல்லாமே இறந்துட்டு இது மட்டும்தான் உயிரோடு இருக்குது. அதாவது என் மகன்ற பிறந்த நாள் அன்று தான் இது குஞ்சு முட்டையிட்டு பொரித்தது. அதனால் இன்றைக்கு அதுக்குரிய வயசு வந்து நாலு நாலு வயசு ஆயிட்டுது. அது பார்க்க அழகாக இருக்குது. மற்றது என்னோட அது விளையாடும். நான் வந்து சாப்பாடெல்லாம் கையால் ஊட்டி விடலாம். தண்ணிக்குள்ளே கொண்டு போய் சின்ன இறால் குஞ்சு அதுலெல்லாம் ஊட்டி விட்டால் சாப்பிடுவினோம். இங்கே வந்து ரெண்டு பேரும் காவல் காத்து கொண்டிருக்கணும். அதுக்குள்ளே அங்கே வேலி பிரச்சனையோ தெரியல, சண்டையும் நடக்குது. சண்டைக்கு ரெடியாக ஒரு ஆள் வா வான்னு கூப்பிடுறார். மாறி மாறி சண்டைகள் பிரச்சனைகள் விலைகளை வந்து கொண்டிருக்கும். நாங்கள் கையை வச்சாலும் எங்களுக்கு கூட அவைகள் கொத்துவினோம், கடிப்பினோம். ஏன்னு சொன்னால் தங்களோட குட்டிகளை பாதுகாக்கணுன்றதுக்காக. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.